அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்கிறார், நீ தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதை நீங்கள் பார்ப்பீர்களானால், கிறிஸ்தவ உபதேசம், கிறிஸ்தவ மார்க்கம் என்பதை பார்ப்பீர்களானால், அடிப்படையாகவே கிறிஸ்தவ மார்க்கம் என்பது பின்பற்றுதலிலே தான் அது அஸ்திபாரம் கொண்டிருக்கிறது என்று பார்க்க முடியும். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு போதித்த போதனைகளின் பிரதான போதனை வந்து பின்பற்ற வேண்டும். தம்முடைய சீஷர்களை பார்த்து, என்னை பின்பற்றி வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்களை வாசிப்பீர்களானால் அங்கே பார்க்கலாம், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுவார், நாம் அவரை பின்பற்றி வரும்படி நமக்காக அவர் மாதிரியை பின்வைத்து போனார். அவரை பின்பற்றி வரும்படி அவருடைய அடிச்சுவடுகளை நமக்காய் வைத்து போனார். உலகத்துல சில மார்க்கங்கள் இருக்கு, அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏங்க இதெல்லாம் கடவுள் செய்வாருங்க, கடவுள் செஞ்சா தப்பு கிடையாது, நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சில தவறுகள் வந்து கடவுள் செய்யறது வந்து அனுமதி இருக்கு, அதை நம்ம செய்யக்கூடாது. அப்ப கடவுளுக்கு ஒரு சட்டம், நமக்கு ஒரு சட்டம்னு சொல்றாங்க. ஆனா பைபிள் படி பாத்தீங்கன்னா, நாம கடவுளுக்கு ஒரு சட்டம், நமக்கு வேற சட்டம் எல்லாம் கிடையாது. அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே நாம இருக்கணும்னு வேதம் நமக்கு போதிக்கிறது. ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை பாருங்கள். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதி இருக்கிறதே என்று எழுதி இருக்கிறதே. தேவன் எப்படி இருக்கிறார் அப்படியே நாம் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. அவர் ஒரு வழியில, நாம் ஒரு வழியில் அல்ல, அவரை பின்பற்றி அவர் இருக்கிறது போலவே நாம் இருக்க வேண்டும். இன்னொரு படி இருக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையில. நம்மை அழைத்த தேவனை போல நாம் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிற அதே வேளையில அடுத்த நிலையில நம்மளை எங்க உயர்த்துதுன்னு கேட்டா, இயேசுவை பின்பற்றுகிற நம்மை மற்றவர்கள் பின்பற்றத்தக்கதாக வாழ வேண்டும். சொல்லுங்க, இப்ப ரெண்டு நிலை என்ன? முதலாவது, நாம் தேவனை பின்பற்ற வேண்டும். இரண்டாவது, நம்மை மற்றவர்கள் என்ன செய்யணும்? பின்பற்ற வேண்டும்.